வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய பால் பாக்கெட் இருந்தால் மட்டும் போதுங்க. பல மணி நேரம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்று, பூரி சப்பாத்திக்கு நம்ம மாவு பிசைஞ்சதும் மீதி மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்ச நாளையிலே அந்த மாவு கருப்பாக மாறிடும். இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, நம்ம தூக்கி தான் போடணும். இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. அப்படி கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இப்போ உருட்டுற மாதிரி மாவு வந்து உருட்டி ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பால் பாக்கெட் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் பாக்கெட் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு சைடு மட்டும் நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பேக்கெட் மாதிரி நமக்கு ரெடியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் தான் மாவு இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் உள்ளே போட்டுட்டு நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து கொஞ்சம் மாவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடும் நான் இதை வந்து கட் பண்ணிக்க போகிறேன். அதை கட் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி கூம்பாக நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு சைடு மட்டும்தானே கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த மாவு வந்து உள்ளே வச்சிடுறேன். உள்ளே வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவே உங்ககிட்ட நிறையா மாவு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு பேக்கெட் எடுத்துகிட்டு அதை வந்து மூணு சைடு கட் பண்ணிவிட்டு நல்லா விரிச்சோன்னா ஒரு பெரிய பேப்பர் மாதிரி கிடைக்கும். நீங்கள் அதில் கூட நல்லா சுற்றி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாவு வந்து இந்த மாதிரி பால் பாக்கெட் வச்சு சுற்றிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட மாவு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போ இன்கேஸ் உங்ககிட்ட நிறைய மாவு இருக்குது, இந்த மாதிரி ரேப் பண்ண முடியாது அப்படின்னாக்க பால் பாக்கெட் எடுத்துகிட்டு மூணு சைடு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு சைடை வந்து நீங்கள் எந்த பாக்ஸில் வைக்கிறீங்களோ அந்த பாக்ஸில் வந்து கீழே வந்து ஒரு லேயராக அதை வந்து விரித்து விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் உருட்டி வச்சுருக்கிற அந்த மாவு வந்து வச்சுட்டு மேலேயும் ஒரு பேப்பர் போட்டு நல்லா அந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கவர் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த பால் பாக்கெட்டில் வந்து நமக்கு வெண்ணெய் வந்து ஒட்டியிருக்கும். என்ன தான் நம்ம வந்து கழுவினாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக அந்த வெண்ணெயோடது வந்து ஒட்டியிருக்கும். நம்ம இந்த மாதிரி மாவு அந்த இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது பார்த்திங்கன்னா நம்மளோட மாவு வந்து கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். நம்ம தோசை சப்பாத்தி இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்மளோட தோசைக்கல்ல வந்து எண்ணெய் தடவி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்மளோட தோசைக்கல் வரும். அந்த மாதிரி எண்ணெய் தடவுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம பால் பாக்கெட்டை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களோட தோசைக்கல்ல இந்த மாதிரி தடவி விட்டிங்கனாக்கா நல்ல ஒரு கோட்டிங் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ இதை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா உங்கள் தோசைக்கல் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் பண்ணணும். ஏன்னா அது பிளாஸ்டிக் அப்படின்றனால உங்களுக்கு மெல்ட் ஆகி உங்களோட தோசைக்கல்ல வந்து ஒட்டிக்கும்.
டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம லைட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுவுமே ரொம்ப எண்ணெய் பசையாக இருக்கும். அதுக்குமே நீங்கள் இந்த பால் பாக்கெட்டை வச்சு நீங்கள் நல்லா தொடச்சி விட்டீங்க அப்படின்னா போதும், அதில் இருக்க எண்ணெய் கரைகள் எல்லாமே வந்து போயிடும். நல்ல பளபளப்பாக உங்களோட லைட்டருமே வந்து மாறிடும். இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸும் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் எவ்வளோ ஷைனிங்காக பளபளப்பாக புதுசாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எண்ணெய்லாம் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுலில் நம்ம வந்து எண்ணெய் போட்டு வச்சுருப்போம். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா அடியில் இந்த மாதிரி எண்ணெய் வழிஞ்சு அந்த இடத்துல வந்து எண்ணெய் கரைகள் வந்து இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, இனி அந்த மாதிரி கரைகள் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே பால் பாக்கெட் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி மடிச்சிங்க அப்படின்னா ஒரு பேக்கெட் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த ஆயில் வச்சுருக்கிற அந்த பவுலை வந்து நம்ம இதில் வச்சுட்டு நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து ஆயில் வந்து சிந்தாது. அப்படி சிந்தினாலும் உங்களுக்கு வந்து அந்த பேக்கெட்குள்ளேயே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதனால் நம்மளோட கிச்சனை நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா எண்ணெய் சிந்திருச்சு அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா அந்த இடமே ரொம்ப பிசு பிசுப்பாக வந்து மாறிடும். இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து லிட்டு இதோடது இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி லிட்டு இல்லை அப்படின்னாலும் இந்த பால் பாக்கெட்டை நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே விரிச்சிட்டு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு மூடி மாதிரி இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வந்து ஓப்பன்லேயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இதில் வந்து எறும்பு, பூச்சிகள், கரப்பான்பூச்சி எல்லாமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டு கூட நீங்கள் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட மூடியே நமக்கு இருந்தாலும் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் ஓட்டை, இதுலேயும் பூச்சி வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபுல்லாக மடிச்சுட்டு அது மேலே அந்த மூடியை வச்சு நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னாவே போதும், எந்த விதமான பூச்சிகள் எதுவுமே வந்து போகாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம உலக்க வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இதில் பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி பல்லிகளோட தொல்லைகள் வந்து நிறையா இருக்கும். அந்த சைடில் கேப் இருக்கிறனால உள்ளே வந்து போயிடும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து கவர் பண்ணி நம்ம வச்சிடலாம். இதுவே உங்களுக்கு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் இந்த மூணு ஓரத்துலேயும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை விரிச்சோன்னா ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், அதை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த சைஸே கரெக்டாக இருக்குது. ஒரு ரப்பர் பேண்டு வச்சு நீங்கள் டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க நல்லா டைட்டாக வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம குத்துறதுக்கு யூஸ் பண்ணுறதையும் இது மேலே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாக்க கரப்பான்பூச்சி பல்லிகள் எதுவுமே வந்து போகாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி தேங்காய் துருவுறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை என்ன தான் நம்ம வந்து கழுவி வச்சாலும் அது இரும்பாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி துரு பிடிச்சிடும்.
அப்படி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பால் பாக்கெட்டை உள்பக்கமாக இருக்கிறத நீங்கள் திருப்பிட்டு அதை வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா போதும். நல்லா வந்து எண்ணெய் தடவுன மாதிரி நல்ல வந்து ஒரு கோட்டிங் வந்து கிடைக்கும். இதனால உங்களோடது வந்து துரு பிடிக்கவே பிடிக்காது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் செவன் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப இந்த மாதிரி எண்ணெய் கரைகள் படிஞ்சிருக்கும். ஏன்னா கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்ம தாளிச்சதோட அந்த காட்டம் எல்லாமே அதில் வந்து படிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சமைச்சிட்டு அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணும்போது அந்த கரைகளுமே வந்து படிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் எடுத்துகிட்டு உள்பக்கமாக இருக்கிறத வெளிப்பக்கமாக நீங்கள் திருப்பிட்டு கையில் இந்த மாதிரி க்ளவுஸ் மாதிரி நீங்கள் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் இதை வந்து தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான அழுக்குகள் கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதுக்காக நம்ம துணி வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அதை திரும்ப நம்ம வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவேனாக்கா நம்ம பாக்கெட்டை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வேணும்னு நம்ம இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், வேண்டாம்னா நம்ம தூக்கி கூட போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. இதுக்குன்னு நம்ம தனியாக லிக்யூட்ஸ் எதுவுமே வாங்கி நம்ம யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த ஒரு பாக்கெட்டை வச்சு சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா இடத்தையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வந்து மல்டி பர்பஸாக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜ் இருந்ததுக்கும் இப்போ பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக அதில் இருக்க கரைகள் எல்லாமே போயிடுச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் எயிட் என்னன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நம்மளோட டிவி டேபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, டீ டேபிள், இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி டஸ்ட்டு ரொம்ப படிஞ்சிருக்கும். இதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை திருப்பி போட்டுட்டு அதை வச்சு உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். இதனாலன்னு சொல்லி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து ஒட்டரை அடிக்கணும், அதுக்கப்புறம் வந்து துணி வச்சு நம்ம வந்து துடைக்கணும், அப்புறம் திரும்ப நம்ம ஈர துணி வச்சு துடைக்கணும். இது வந்து ரொம்ப வேலைகள் வந்து இழுக்கும். ஆனால் இந்த ஒரே ஒரு பால் பாக்கெட்டை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதாவது நம்ம ரொம்ப நேரம் செய்யக்கூடிய வேலைகளை நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பாக்கெட்டில் எவ்வளோ அந்த அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற இந்த எட்டு டிப்ஸையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள்.